இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறது மீன ராசி. மீன ராசி அப்படிங்கிறது ரொம்ப அருமையான ராசி. குருவோட ஆதிக்கத்தில் பிறந்தவங்க. இவங்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டுக்கு அப்புறம் என்னென்ன மாற்றங்கள் நிகழ இருக்குது? ஏன்னா வருகின்ற நாட்களில் ஜோதிட ரீதியாக ரொம்ப முக்கியமான பெயர்ச்சிகள் அப்படின்னு சொல்லக்கூடிய குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி இதெல்லாம் வருகின்ற நாட்களில் நடைபெற இருக்குது. சனி பெயர்ச்சி ஏற்கனவே நடந்து முடிஞ்சிருச்சு. அதே மாதிரி குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சியெல்லாம் மே மாதத்தில் நடக்கிறதுக்கு. இதனால் என்னென்ன நற்பலன்கள் இவங்களுக்கு கிடைக்கும்? ஏன்னா ஜென்ம சனியோட பிடியில் இருக்காங்க இந்த மீனராசி என்பர்கள். இவங்களுடைய வாழ்க்கையில் ஒரு டேர்னிங் பாயிண்ட் இது அது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா நிறைய கஷ்டங்களுக்கு மத்தியில் சின்ன சின்ன சந்தோஷங்கள் கிடைக்கும். அது எந்த விதத்தில், குடும்பத்திலையா, நிதி நிலைமையிலையா, பொருளாதாரத்திலையா, வியாபாரத்திலையா, என்னென்ன இடத்துல உங்களுக்கு மகிழ்ச்சி இருக்குது, அதே மாதிரி எந்த விஷயத்தில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரையிலும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மீன ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் அல்லது நண்பர்கள் வகையில் யாராவது மீனராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. மீன ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. ஜோதிட ரீதியாக ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருக்குது அல்லது ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். இந்த மீனராசி அன்பர்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி உங்களுக்கு முருகப்பெருமானை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா முருகனுக்கு அரோகரா, கந்தனுக்கு அரோகரா, வேலனுக்கு அரோகரா அப்படிங்கிற அந்த மூல மந்திரத்தை ஏதாவது ஒரு வாசகத்தை எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அப்படி தெரிவிக்கும் போது நீண்ட நாளாக பிரார்த்தனையாக ஒரு விஷயம் வைத்துட்டு இருப்பீங்க இல்லையா, அந்த ஒரு விஷயம் கூடிய விரைவில் நடைபெறணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு வேண்டிக்கிட்டு செய்து பாருங்கள். கண்டிப்பாக நடைபெறும். நம்பிக்கையோடு செய்யுங்க. இதை நம்ம செஞ்சோம்னா நமக்கு நடக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு செய்யுங்க, கண்டிப்பாக நடைபெறும். இந்த மீன ராசி அன்பர்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா சொந்த வீடு வாங்குறதுக்கான ஆசை ஒரு சிலருக்கு இருக்கும். அந்த ஆசை எல்லாமே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நிறைவேறும் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா இந்த காலகட்டத்தில் நிறைய சுப விரயங்கள் நடைபெறும். அதில் நீங்கள் ரொம்ப புத்திசாலித்தனமாக செயல்பட்டு சொந்த வீடு கட்டி அதை குடிபெயரக்கூடிய ஒரு யோகம் இந்த மீனராசி அன்பர்களுக்கு அமையும். இந்த ஆண்டில் இந்த கிரக பெயர்ச்சிகள் அடிப்படையில் ஓரிரு விஷயங்களை தவிர பெரும்பாலும் பார்த்திங்கன்னா இந்த மீனராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு சாதகமான ஆண்டாக அந்த தமிழ் புத்தாண்டு உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஜென்ம சனி நடப்பதனால ஏதோ ஒரு விதமான மனக்குழப்பம், ஒரு தயக்கம், அதிகப்படியான வேலைப்பளு இதெல்லாம் ஒரு விதத்தில் இருக்கும். இருந்தாலும் நல்ல ஒரு வேலை கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. நிலையான வேலை கிடைக்கும். ஒரு சிலர்லாம் நீண்ட நாளாக வேலை செஞ்சுக்கிட்டே இருந்திருப்பீங்க, பர்மனெண்ட் அப்படின்னு ஒன்று இல்லாதையே இருந்திருக்கும். ஆனால் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் முயற்சி பண்ணிங்க அப்படின்னா அந்த பர்மனெண்ட் வேலை கிடைக்கும். தொழிலில் நல்ல ஒரு வளர்ச்சியை நீங்கள் எதிர்பார்க்கலாம். கடுமையாக உழைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. கடுமையாக உழைக்கிறதுனால உடல் ரீதியாக சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். வருமானம் சிறப்பாக இருக்கும். மருத்துவ செலவுகள் கொஞ்சம் வரும். விரைய செலவு பெரும்பாலும் வர்றதுக்கான ஒரு சூழ்நிலை இந்த மீனராசி என்பர்களுக்கு இந்த ஆண்டில் வரும். இருந்தாலும் இந்த கடன் இருக்குது அப்படின்னா அந்த கடனெல்லாம் அடைச்சிட்டு ஒரு நிம்மதியான வாழ்க்கை இனி இந்த மீனராசி என்பர்கள் வாழ இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். வீட்டில் ஏதாவது ஒரு சுப செலவுகள் வரும். வீடு கட்டுறதோ அல்லது வண்டி வாகனம் வாங்குறதோ அல்லது உங்களுடைய திருமணமோ அல்லது குழந்தை பேரோ இந்த மாதிரி ஏதாவது ஒரு சுப செலவுகள் நடைபெறக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. உங்களுடைய நீண்ட நாள் கனவு ஒன்று இந்த காலகட்டத்தில் நிறைவேறுவதற்கான வாய்ப்பு இருக்குது. முயற்சி பண்ணுங்கள். உங்களுடைய நீண்ட நாள் கனவு இந்த காலகட்டத்தில் நிறைவேறும். அதற்கான முயற்சியை நீங்கள் வைக்கணும். முயற்சி இல்லாமல் எந்த ஒரு விஷயமுமே வெற்றியாகாது. அதனால் அந்த மீனராசி அன்பர்கள் முயற்சி பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுடைய முயற்சி வெற்றியாகும். கடந்த 2 ஆண்டுகளை ஒப்பிடும்போது இந்த மீனராசி அன்பர்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டு ரொம்ப அருமையாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். பொருளாதார ரீதியாக நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த ஆண்டில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். குறிப்பாக தேவையில்லாத செலவுகள் கொஞ்சம் குறையும். அதே மாதிரி ஓரளவுக்கு உங்களுடைய வருமானமும் ஓரளவுக்கு கணிசமாக உயரக்கூடிய யோகம் இருக்குது. சேமிப்பு ஓரளவுக்கு உயரும். வெளிநாடு தொடர்பான விஷயங்கள் உங்களுக்கு சாதகமான வாய்ப்பை பெற்றுத்தரும். அதே மாதிரி வெளிநாட்டு வேலை செய்யலாம் அப்படின்னு ஒரு சிலர் முயற்சி பண்ணிகிட்டு இருப்பீங்க. வெளிநாடு சென்று வேலை செய்யக்கூடிய யோகம் இருக்குது. முயற்சி பண்ணுங்கள், வெளிநாடு யோகம் இருக்குது. வண்டி வாகனம் வாங்கலாம் அப்படின்னு ஒரு சிலர் நினைப்பீங்க. ஒரு சிலர்லாம் நகை ஆபரணங்கள் வாங்கலாம் அப்படிங்கிற மாதிரி எண்ணம் ஆசை அதிகரிக்கும். அதெல்லாம் வாங்கக்கூடிய யோகம் இருக்குது, வாங்கக்கூடிய அமைப்பும் இருக்குது. முயற்சி பண்ணுங்கள். அதே போல் ஏற்கனவே இருக்கும் கடனையும் கொஞ்சம் கொஞ்சமாக தீர்க்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கடனெல்லாம் அடைச்சிட்டு இனி ஒரு நிம்மதியான வாழ்க்கை இந்த மீனராசி அன்பர்கள் வாழ இருக்காங்க. மே மாதத்துக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மீனராசி அன்பர்களுக்கு அமோகமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய ராசி அதிபதி குரு பகவான் உங்களுடைய ராசியை பார்க்கறதுனால நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த காலகட்டத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். இந்த மீனராசி அன்பர்களுக்கு ராசியில் வந்து ராகு கேது விலகுவது மிகப்பெரிய அளவு மாற்றம் இருக்கும். குடும்பத்தில் நல்ல ஒரு மகிழ்ச்சி இருக்கும். குடும்பத்தில் ஏதாவது ஒரு சுபகாரியம் நடைபெறக்கூடிய யோகம் இருக்குது. அடுத்தடுத்து நல்ல செய்திகளை நீங்கள் கேட்பீங்க. கணவன் மனைவிக்கிடையே கூட சின்ன சின்ன முரண்பாடுகள் இதுனா வரையிலும் இருந்திருக்கும். இனி அந்த நிலை மாறும் அப்படின்னே சொல்லலாம். ஒருவருக்கொருவர் அனுசரித்து விட்டு கொடுத்து செயல்படுறதுனால நல்ல ஒரு ஒற்றுமை நிறைந்த நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். திருமணமாகாமல் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு வரன் அமையும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் முயற்சி பண்ணுங்கள். ஏன்னா இந்த ராகு கேது இருந்ததுனால தான் உங்களுடைய திருமணத்தில் சின்ன சின்ன தடைகள் இருந்திருக்கும். ஆனால் இந்த காலகட்டத்தில் நீங்கள் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா அந்த திருமணத்தில் இருக்கிற தடை எல்லாமே விலகி இருக்குது. அதனால் இந்த காலகட்டத்தில் நீங்கள் முயற்சி பண்ணுங்கள். நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய யோகம் இருக்குது. கடந்த சில மாதமாகவே பார்த்திங்கன்னா சரியான உத்தியோகம் இல்லை, வேலையில் கொஞ்சம் அலைச்சல் அதிகமாக இருக்குது அப்படின்னு இந்த மீனராசி என்பவர்களுக்கு தோணியிருக்கும். ஆனால் அதெல்லாம் ஒப்பிட்டு இந்த மாதத்தில் இந்த குறிப்பாக இந்த தமிழ் புத்தாண்டுக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா அந்த வேலையோடு இந்த வேலை கொஞ்சம் பெட்டராக இருக்கும். நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த காலகட்டத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். வேலை பளு அதை விட கொஞ்சம் குறைஞ்சிருக்கும். இருப்பினும் புதிய வேலை தேடுறவங்களுக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. வெளிநாடு சென்று பணிபுரியலாம் அப்படின்னு விரும்புகிறவங்க இந்த காலகட்டத்தை பயன்படுத்துங்க. நல்ல ஒரு பொன்னான ஆண்டாக இந்த ஆண்டு அமைந்திருக்கு. முயற்சி பண்ணுங்கள். வெளிநாட்டில் நல்ல ஒரு வேலை கிடைக்கும். வெளிநாடு சென்று படிக்கலாம் அப்படின்னு நினைக்கிற மாணவங்களும் இந்த டைமில் முயற்சி பண்ணுங்கள். அதே மாதிரி வெளிநாடு தொடர்பான முயற்சி, அதாவது வேலையோ அல்லது வியாபார ரீதியோ முயற்சி பண்ணீங்க அப்படின்னா அது எல்லாம் நல்ல ஒரு சாதகமான பலனையும் நல்ல ஒரு ஆதாயத்தையும் பெற்றுத்தரும். வேற்று மொழி பேசுகிறவங்களாலேயும் ஏதாவது ஒரு வருமானம் கிடைக்கும். பெரிய அளவு வளர்ச்சியை நீங்கள் இந்த ஆண்டில் எதிர்பார்க்கலாம் வேற்று மொழி பேசுகிறவங்களால. அதே போல் வியாபாரம் செய்கிறவங்களுக்கு திடீர்னு ஒரு சில இடத்துல இருந்து நல்ல லாபம் கிடைக்கும். திடீர்னு வளர்ச்சியை அதிகரிக்கும். நிறைய வாய்ப்புகள் இந்த டைமு கிடைக்கும். வாய்ப்புகளை மட்டும் கரெக்டாக பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த ஆண்டில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். தொழில் விஷயமா நீங்கள் எந்த ஒரு முயற்சியில் ஈடுபட்டீங்க அப்படின்னாலும் அது எல்லாமே உங்களுக்கு சாதகமாக அமையும். அதே மாதிரி சின்ன சின்ன தடைகள் வரும், தேவையில்லாத சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். உங்களுடைய முயற்சி தான் இந்த டைமு வெற்றியாகும் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா கடுமையாக தொடர்ந்து ஒரு சில விஷயங்கள்லாம் தடையாகவே முடிஞ்சிருக்கும். ஆனால் நீங்கள் முயற்சி பண்ணிக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த முயற்சி மூலிமா பெரிய வெற்றியை நீங்கள் எதிர்பார்க்கலாம். இந்த மீனராசி என்பவர்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டு பெரும்பாலான விதங்களில் சாதகமாக தான் இருக்குது. ஏன்னா அதிக உணர்ச்சி வசப்படும் தன்மை உள்ளவங்க மற்றவங்க விஷயங்களில் தேவையில்லாமல் இந்த காலகட்டத்தில் தலையிடாமல் இருக்கிறது நல்லது. அதே மாதிரி உங்களுடைய முன்னோர்கிட்ட கொஞ்சம் ஆலோசனை கேளுங்க. அவசர அவசரமாக முடிவு எடுக்கிறது, அவசர அவசரமாக சின்ன சின்ன பிரச்சனைகளில் தலையிடுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் கவனமாக இருங்க. அப்படி போய் ஏதாவது ஒரு பிரச்சனையை விலைக்கு வாங்கிட்டு வந்துடாதீங்க. கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. மற்றவங்களுடைய பிரச்சனையை சரி செய்யறேன்னு போய் நீங்கள் உங்களுடைய கையில் இருக்கிற பணத்தெல்லாம் கொடுத்துட்டு வர வேண்டிய ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக நிதானமாக செயல்படுறது ரொம்பவும் நல்லது. பெரிய அளவு பிரச்சனை எதுவும் ஏற்படாது என்றாலும் கூட நீங்கள் போய் நான் சரி பண்ணுறேன்னு கையில் இருக்கிற பணத்தை கரைச்சிட்டு வர வேண்டிய ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. கவனமாக இருக்கணும். கவனமாக இல்லை அப்படின்னா சின்ன சின்ன இழப்புகள் வரும். அதே மாதிரி வேலையில், உத்தியோகத்தில், குடும்பத்தில் இதிலெல்லாம் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். ஒவ்வொரு விஷயத்துலையுமே கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கவனமாக இருந்தால் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும்.
இல்லை அப்படின்னா தேவையில்லாத சின்ன சின்ன சிக்கல்கள் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் செயல்படுறது ரொம்பவும் நல்லது. இன்னுமே உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற இந்த மீனராசி அன்பர்கள் வியாழக்கிழமையில தட்சிணாமூர்த்தியை வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப அமோகமாக இருக்கும். ஏன்னா குருவோட ஆதிக்கத்தில் பிறந்ததுனால தட்சிணாமூர்த்தியை வழிபட்டு பாருங்கள், நல்ல ஒரு மாற்றம் வரும். முடிந்தால் ஒரு மஞ்சள் நிற வஸ்திரமோ அல்லது மஞ்சள் நிற மலர்களாலோ தட்சிணாமூர்த்தியை அர்ச்சனை செய்து வழிபட்டுட்டு வாங்க. ஞாயிறு மற்றும் திங்கட்கிழமையில போய் சிவபெருமானை வழிபட்டுட்டு வாங்க. சகல நன்மைகளும் உங்களுக்கு கிடைக்கும். நம்பிக்கையோடு நீங்கள் இந்த விஷயங்கள்லாம் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக இந்த தமிழ் புத்தாண்டுக்கு அப்புறம் உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப அமோகமாக இருக்கும். நம்பிக்கையோடு செய்யுங்க. இந்த 3 விஷயத்தையும் நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா நல்ல ஒரு மாற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். நம்பிக்கையோடு செய்யுங்க. இந்த மீனராசி அன்பர்கள் இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மீனராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் அல்லது நண்பர்கள் வகையில் யாராவது மீனராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. Thank you.